டம்மியை குறைக்கணும்னு சொல்லிட்டு எந்த வித பெல்ட்டோ எதுவுமே இன்னும் கட் வந்து தேர்ட்டீனுக்கு ரைஸ் ஆயிடுச்சு. அடுத்த ஃபோர் வீக்ஸுக்கு என்னோட டெய்லி ருட்டீன் எப்படி இருந்துச்சுன்னா, வேப்பம் பட்டை, மஞ்சள், அப்புறமா வந்து சுட சுட ரைஸும் மீனும். எனக்கு ஃபர்ஸ்ட் மீல் என்னன்னா வந்து களி. Hi viewers, welcome back to C G Couple Vlogs. நான் உங்க துர்கா. என்னோட pregnancy journey தான் நம்ம ஒரு சீரீஸ் ஆஃப் எபிசோட்ஸா பார்த்துட்டு வரோம். அதோட பழைய எபிசோட்ஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா மேல கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி மறக்காம பாருங்க. இந்த எபிசோட்ல நம்ம பார்க்க போறது என்னோட போஸ்ட் பார்ட்டம் ஜேர்னி தான். அதாவது என்னோட டெலிவரி முடிஞ்சு ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸ் நான் என்னெல்லாம் பண்ணேன், which includes நான் பெயின் எப்படி ஹேண்டில் பண்ணேன், என்னோட டயட், என்னோட வூண்ட் எப்படி ஹீல் ஆச்சு, என்னோட டெய்லி ருட்டீனை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னோட பழைய எபிசோட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என்னோட டெலிவரி முடிஞ்சு நான் த்ரீ டேஸ்லேயே வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பெயின் இருந்துச்சு, பட் வியரபிளான பெயின் தான். அந்த டைம்ல எனக்கு வந்து ஃபைவ் டேஸ்க்கு டேப்லெட்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதாவது பெயின் கில்லர், வேற எதுவுமே இல்லை, இந்த டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை வந்து நான் ஃபைவ் டேஸ் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா கேஸுக்கான டேப்லெட்ஸ், சிசேரியன் பண்ணனால எனக்கு கேஸ் ப்ளோட்டிங் இஷ்யூஸ் இருந்துச்சு இல்லையா, ஸோ அதுக்காகவும் வந்துட்டு எனக்கு கேஸுக்கான டேப்லெட்ஸும் கொடுத்துருந்தாங்க. ஸோ என்னால் நடக்க எல்லாமே முடிஞ்சிச்சு. பட் குளிக்கிறது எல்லாத்துக்குமே வந்துட்டு அம்மாவோட சப்போர்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஸ்டிச்சஸை எப்படி பார்த்துக்கிட்டேன்னா எனக்கு வந்து ஆயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டெய்லியுமே ஹாட் வாட்டர் பாத் எடுத்துக்கணும், ஓகேவா? நல்லா சோப் போட்டு கூட ஸ்டிச்சஸ் எல்லாம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணி ஈரத்தை எல்லாம் வந்து டவல் வச்சு தொடச்சிட்டு ரெண்டு டைம் வந்து ஒரு ஆயின்மெண்ட் போட சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதை தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் டேஸ் வந்து ரொம்பவே கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ஒரு ஒன் வீக் வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் டாக்டர் செக்அப் இருந்துச்சு. அங்கே போய் பார்த்ததும் அவங்க வந்து ஸ்டிச்சஸ் தான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணாங்க. நல்லாவே இந்த ப்ராக்டிஸ் கரெக்டாக பண்ணனால நல்லாவே புண் ஆறி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு ரெண்டு நாட்டு மட்டும் கட் பண்ணி விட்டுட்டாங்க. நாட்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக ஸ்டிச்சஸ் பண்ணிட்டு ரெண்டு சைடில் வந்து சின்ன முடிச்சு மாதிரி இருக்கும், அதை கட் பண்ணி விட்டுருவாங்க. ஸ்டிச் வந்து ஆட்டோமேட்டிக்கா உள்ளவே அப்சர்வ் ஆயிக்கும்னு சொன்னாங்க. ஸோ டாக்டர் விசிட்ல ஃபர்ஸ்ட் வீக்ல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா எல்லாமே நார்மலா இருக்கு, இதுக்கப்புறமா வந்து நீங்க விட்டமின் டேப்லெட்ஸ், கால்சியம் டேப்லெட், அப்புறமா அயன் டேப்லெட் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு ஒன் மந்த்துக்கு அப்புறமா செக்அப்க்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. அடுத்த ஒரு ஒன் வீக் பாத்தீங்க அப்படின்னா வேற எதுவுமே புதுசா பண்ணல, ஜஸ்ட் குளிக்கிறது, அப்புறமா வந்து ஸ்டிச்சஸ்ல கரெக்டா ஆயின்மெண்ட் போட்டு டேப்லெட் சாப்பிட்றது, இதை மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு அப்புறமா வந்துட்டு என்னோட அம்மா வந்து ஊர் சைட்ல யூஸ்வலா டெலிவரி முடிச்சுட்டு என்னெல்லாம் டேக் கேர் பண்ணிக்குவாங்களோ அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுவே நார்மல் டெலிவரியா இருந்துச்சுன்னா ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வந்த உடனே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் நமக்கு தையல் அதெல்லாம் இருந்தனால ஒரு டூ வீக்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணினோம். அடுத்த ஃபோர் வீக்ஸுக்கு என்னோட டெய்லி ருட்டீன் எப்படி இருந்துச்சுன்னா நம்ம இப்போ பார்க்க போறோம். காலையில பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆறு மணிக்கு நான் ஏஞ்சிடுவேன். ஏன்னா வந்துட்டு ரொம்ப சூரியன் வரதுக்கு முன்னாடி குளிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எதுக்காகன்னா எனக்கு தெரியல. பட் காலைல ஆறு மணிக்கு நான் ஏஞ்சிடுவேன். நான் குளிக்கிற தண்ணி பாத்தீங்க அப்படின்னா எங்க ஊர்ல வந்துட்டு டெலிவரி ஆனவங்களுக்குன்னே வந்து தனியா வந்து ஒரு பொட்டல மாதிரி விற்பாங்க. அதுல என்னெல்லாம் இருக்கும்னு பாத்தீங்க அப்படின்னா வேப்பம் பட்டை, மஞ்சள், அப்புறமா வந்து ஆஹ் மிளகு செடியில உள்ள ஏதோ ஒரு கம்பு, வெட்டி வேர் அந்த மாதிரி என்னெல்லாமோ இருக்கும். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் துணியில போட்டு அதை பானையில போட்டு நல்லா கொதிக்க வைப்பாங்க. அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா அது ஆறணும். ஸோ இந்த ப்ரொசீஜர்லாம் என்னன்னா அஞ்சு மணிக்கு அம்மா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. என்ன ஆறு மணிக்கு எழுப்புவாங்க. ஓரளவுக்கு தண்ணி வந்து பியரபிளான சூட்ல இருக்கிறப்ப நான் ஏஞ்சிக்குவேன். ஏஞ்சிட்டு வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்குவேன். அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா அந்த சுடுதண்ணியில வந்து டவல் முக்கி முக்கி எனக்கு வந்து ஒத்தனை கொடுப்பாங்க. இது வந்து ஆக்சுவலா வந்து எலும்புக்கு மசில்ஸ்க்கு எல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு இதை ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து மெயினா பாத்தீங்கன்னா இடுப்புக்கும் வயிற்றுக்கும் தான் ஒத்தனை கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ கம்ப்ளீட்டாவே வந்து துணியில புடிச்சு புடிச்சுதான் ஒத்தனை கொடுப்பாங்க. ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா அதை வந்து சும்மா உடம்புக்கு ஊத்திட்டு அப்புறமா நார்மலா தண்ணியில ஊத்திட்டு நம்ம வந்துருவோம். இதை வந்து தலைக்கு நான் ஊத்தவே இல்லை. காலையில இந்த மாதிரி மூலிகை எல்லாம் போட்டு இந்த தண்ணியில குளிச்சு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கீழே வந்து வெறும் தரையில வந்துட்டு நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி படுக்க சொன்னாங்க. ஸோ that வந்து இடுப்பு எலும்பு எல்லாமே நேரா இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் அந்த மாதிரி என்ன ஸ்ட்ரைட்டா படுத்திருந்தேன். படுத்து ஏஞ்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா என்னோட ஃபர்ஸ்ட் மீல் என்னன்னா வந்து களி கொடுத்தாங்க. அதுல வந்து மெயின் இன்கிரீடியன்ட் வந்து கருப்பட்டி. அதுல வந்து த்ரீ டைப்ஸ் ஆஃப் களி கொடுத்திருந்தாங்க. ஒண்ணு வந்து கருவேப்பிலை களி, அப்புறமா வெந்தய களி, அப்புறமா உளுந்து களி. இது வந்து மாத்தி மாத்தி வந்து டெய்லியும் ஏதாவது ஒண்ணு எனக்கு செஞ்சு சாப்பிட கொடுத்து பாத்தீங்க அப்படின்னா காலைல ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி டைம்ல நான் சாப்பிட்டேன். ஸோ அப்புறமா வந்து எனக்கு கொஞ்சம் பால் குடிக்கணும்னு சொல்லிட்டு நான் பால் குடிச்சேன். தென் பிரேக்ஃபாஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு லேகியம் சாப்பிட கொடுத்தாங்க. அந்த லேகியம் வந்து குறிஞ்சான் லேகியம்ட்டு இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நாகர்கோவில் சைட்ல வந்து கடையில விற்பாங்க. ஸோ குறிஞ்சான் லேகியம்னு ஒரு லேகியம் உண்டு. அது வாங்கி ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்துட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நான் சாப்பிட்டேன். அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து யூஸ்வலா நம்ம சாப்பிட்ற எந்த பிரேக்ஃபாஸ்ட்னாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் வந்து நைன் தேர்ட்டி அந்த மாதிரி டைம்ல சாப்பிடுவேன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து ஒரு கஷாயம் தசமூல அரிஷ்டம்னு இதுவுமே பாத்தீங்க அப்படின்னா கடையில நாட்டு மருந்து கடையில ஊர்ல விற்கும். அது எல்லாமே எனக்கு ஊர்ல இருந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ அதை வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்துட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா குடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த லேகியமும் கஷாயமும் பாத்தீங்க அப்படின்னா மார்னிங்கும் நைட்டும் வந்துட்டு டெய்லியுமே அந்த பாட்டில் தீர்ற அளவுக்கு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா லெவன் ஓ கிளாக் வந்துட்டு யூஸ்வலா நம்ம குளிக்கிற நார்மல் வாட்டர் சோப்லாம் போட்டு குளிக்கிறது. இது வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஒரு நாளைக்கு உடம்புக்கு ஊத்துறது, ஒரு நாளைக்கு தலைக்கு ஊத்துறது, இந்த மாதிரி மாறி மாறி பண்ணிட்டு இருந்தோம். தலை குளிக்கிற அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நான் சோப்பு என்னெல்லாம் போட்டு குளிச்சாலும் முடிச்சதுக்கு அப்புறமா வந்து கஸ்தூரி மஞ்சள் வந்து அப்ளை பண்ண சொன்னாங்க. மெயினா வந்து ஸ்ட்ரெச் மார்க்ஸ் இதெல்லாம் போயிடும்னு சொல்லிட்டு தான் இதெல்லாம் அப்ளை பண்ண சொன்னாங்க. ஸோ நான் அதெல்லாமே ரெகுலரா அப்ளை பண்ணிட்டு இருந்தேன். குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுமே வந்து சாம்பிராணி காட்டுவாங்க. ஏன்னா தலையில வந்துட்டு நீர்லாம் கோக்க கூடாதுன்னு சாம்பிராணி காமிச்சு ஆரத்தி எல்லாம் எடுத்துட்டு இந்த ப்ரொசீஜர் எல்லாம் முடியவே வந்துட்டு ஒரு லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆயிடும். முடிஞ்சதுமே வந்து சுட சுட ரைஸும் மீனும் எனக்கு கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஆஹ் எங்க ஊர் பாத்தீங்கன்னா ஆல்ரெடி மென்ஷன் பண்ண மாதிரி நாகர்கோயில், அங்க வந்து மீன் எல்லாமே ரொம்ப நல்லா கிடைக்கும் இல்லையா. மெயினா பாத்தீங்கன்னா பிரெக்னன்சியும் சரி போஸ்ட் பிரெக்னன்சியும் சரி மீன் அதிகமா சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ அதனால நான் டெய்லியுமே டெலிவரிக்கு அப்புறமா பாத்தீங்க அப்படின்னா மீன், முட்டை, கீரை என்னோட டயட்ல வந்து கண்டிப்பா இருக்கும். அதனால பதினோரு மணிக்கே வந்துட்டு சாதமும் குளிச்சுட்டு வந்த கையோட சாதம், மீன், முட்டை எல்லாம் கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் நல்லா சாப்பிட சொல்லுவாங்க. ஸோ that நல்லா பால் சுரக்கும், பேபிக்கு வந்து நல்லா பிரெஸ்ட் ஃபீட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அடுத்ததா டூ ஓ கிளாக் மாதிரி வந்து யூஸ்வலான லஞ்ச் சாப்பிட்ற மாதிரி எகெயின் வந்து காய்கறிகள், மீன், முட்டை எல்லாத்தையும் வச்சுட்டு நல்லாவே லஞ்ச் சாப்பிடுவேன். நிறைய ரைஸ் சாப்பிட்டேன் நான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நம்மளோட டிபார்ட்மெண்ட். அதாவது எனக்கு என்ன கிரேவிங் இருக்குன்னு கேட்டு அது செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது பணியாரம், அப்பம், இல்லைன்னா கொழுக்கட்டை, இல்லைன்னா பயிர் ஏதாவது அவிச்சு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஈவினிங் வந்துட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறமா வந்து காஃபி ஏதாவது குடிப்பேன். ஸோ ஏழு மணிக்கு பாத்தீங்க அப்படின்னா யூஸ்வலா சாப்பிட்ற மாதிரி நான் வந்து ரைஸ், ஃபிஷ் எல்லாம் வச்சு சாப்பிடுவேன். அதுக்கப்புறமா நைட்டு நைன் ஓ கிளாக்கும் வந்துட்டு வீட்டுல எல்லாரும் சாப்பிடுவாங்களே டிஃபன், அந்த ஐட்டம்ஸும் நான் வந்து சாப்பிடுவேன். எகெயின் நைட் டயட்லையும் பாத்தீங்க அப்படின்னா அந்த லேகியம், கஷாயம் இது எல்லாமே நான் குடிச்சிட்டும் இருந்தேன். இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்க அப்படின்னா நான் இது வரைக்குமே வந்து என்னோட டம்மியை குறைக்கணும்னு சொல்லிட்டு எந்த வித பெல்ட்டோ எதுவுமே இன்னும் கட்டல. இந்த ருட்டீன் தாங்க நான் வந்துட்டு ஒன் மந்த்தா கண்டினியூஸா ஃபாலோ பண்ணியிருந்தேன். இதை ஃபாலோ பண்றப்ப நடுவுல பாத்தீங்க அப்படின்னா தம்பியோட நேமிங் செரிமனி எல்லாம் இருந்துச்சு. அதுலயே வந்து என்னோட தொப்பை எல்லாமே நல்லாவே குறைஞ்சிருச்சு. நீங்க அந்த வீடியோ பாத்திருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அண்ட் இன்னொன்னு முக்கியமான விஷயம் வந்துட்டு என்னோட ஹெச்பி கவுண்ட் எனக்கு வந்து அரௌண்ட் டென்ல தான் இருந்துச்சு. இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு வந்து தேர்ட்டீனுக்கு ரைஸ் ஆயிடுச்சு. நான் ஒன் மந்த்ல ஹாஸ்பிட்டல் செக்அப் போனப்ப வந்து நீங்க அயன் சப்ளிமெண்ட்ஸ்லாம் சாப்பிட வேணாம்னு சொல்லி எனக்கு ஸ்டாப்பே பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் வந்துட்டு என்னோட ஸ்ட்ரெச் மார்க்ஸும் பாத்தீங்க அப்படின்னா நல்லாவே எனக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ இது பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி ஒன் டேஸ் வந்து ரொம்ப இன்டென்சிவா நான் எடுத்துக்கிட்ட கேர். அதுக்கப்புறமா பாத்தீங்க அப்படின்னா அதாவது என்னோட எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீட் இன்னும் அடுத்த சிக்ஸ் மந்த்ஸ்க்கு எல்லாமே என்னோட டயட் எப்படி இருக்கணும் நான் மெயின்டைன் பண்றேன்னா இதே மாதிரி என்னோட டெய்லியும் என்னோட பிளேட்ல ஒரு முட்டை, அப்புறமா ஃபிஷ்ஷு, காய்கறிகள் ஏதாவது வச்சுட்டு நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதாவது மதியம் சாப்பிட்றேன், again evening seven o'clock ஒரு தடவை சாப்பிட்றது, நைட்டு நைன் ஓ கிளாக் சாப்பிட்றது. இதுதான் வந்து என்னோட டயட் பிளானை நான் ஃபாலோ பண்ணிட்டு. அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அகரனோட ஃபர்ஸ்ட் மந்த் எப்படி இருந்துச்சு, அதாவது அவனை நாங்க எப்படிலாம் டேக் கேர் பண்ணிக்கிட்டோம், அவனுக்கு என்னெல்லாம் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணோம் அப்படிங்கறத தான் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எங்க சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங் C E G couple channel. என்னோட pregnancy which includes என்னோட டயட், அப்புறமா என்னதுடாலும் ஐயோ வெயிட் பண்ண ஆ என்னதான் பண்ண இந்த ஐயோ சாரி கட் பண்ணிடாலும் எனக்கு இத்தனை
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
டுவெண்ட்டி வந்ததுமே வந்து கட் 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 ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் மாதிரி குடிச்சிட்டு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் மாதிரி சாப்பிட்டுட்டு அப்புறம்.